Hi students, welcome to academy. Sir, champion test பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவது டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பகவத்சிங் டாப்பிக்கும் பிஆர் அம்பேத்கருடைய டாப்பிக்கும் இருக்குது. ஓகேங்களா? டாக்டர் பிஆர் அம்பேத்கருடைய டாப்பிக்கும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பகவத்சிங்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனல் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அம்பேத்கர் பற்றிய வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம் அதில். சரிங்களா? டாக்டர் பிஆர் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய இந்தியாவினுடைய ஒரு சட்ட மேதைன்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்புடைய தந்தை என்று அறியப்பட்டவர் யாருன்னா நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் தான். அவரை பற்றி பார்த்தீங்கன்னா தகவல்களை வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன ரேஞ்சில் கேட்பாங்களோ அதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சார், முதல் விஷயம் பாருங்கள் சார், அவருடைய பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் சார் எந்த வருஷம் பிறந்தாரு எல்லாமே கேட்பாங்க. முக்கியமான இயர்ஸ்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? முதல்ல இவர் ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி பிறந்திருப்பார். சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இந்த ஏப்ரல் பதினாலு என்பது தற்போது தமிழ்நாடு அரசாங்கம் என்பது சமத்துவ தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சமத்துவ தினம். சரிங்களா? சமத்துவ தினமாக அனுசரிக்கிறது, அதாவது ஈக்குவாலிட்டி டேவாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. இந்த விஷயம் வந்து எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அவர் சரிங்களா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருப்பார். டிசம்பர் மாதம் அவர் இறந்து போயிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவருடைய பிறப்பு என்பது எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பவாதே, அம்பவாதே ரத்னகிரி மாவட்டம். இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. ஓகேங்களா? மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஆட்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சத்ரபதி சிவாஜியும் அதுக்கடுத்து வந்து பிஆர் அம்பேத்கர் தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அதில் சத்ரபதி சிவாஜி அவர்கள் அவருடைய ஸ்டாட்யூ, அவருடைய சிலைகள் நிறைய மகாராஷ்டிராவில் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அம்பேத்கருடைய சிலைகள் தான் மகாராஷ்டிராவில் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா ராம்ஜி சக்பால் மற்றும் பீமாபாய். அவருடைய பெற்றோருடைய தந்தை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராம்ஜி சக்பால், அவருடைய தாயார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பீமாபாய். அடுத்து தந்தை இராணுவ பள்ளியில் ஆசிரியராக இருந்தவர். அவருடைய தந்தை என்ன பண்ணியிருக்காரு? அவருடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ராம்ஜி சக்பால் அவர்கள் இராணுவ பள்ளியில் ஆசிரியராக இருந்தவர். அவருடைய ஆசிரியர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவ் அம்பேத்கர். சரிங்களா? அப்போ ஆசிரியர் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் அவருடைய பெயரை அம்பேத்கர் என்று மாற்றிக்கொண்டார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இவருடைய வாழ்க்கை பயணம் என்பது எப்படி சார் தொடங்குது, இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை, இவர் எப்படிலாம் கல்வி முறைகளை கற்றுக்கொள்கிறார் என்றதை பார்க்கலாம். முதல்ல அவருடைய வாழ்க்கை முறை பாருங்க. சதராவில் உள்ள பள்ளியில் தமது தொடக்க கல்வியை தொடங்குகிறார். சரிங்களா? சதராவில் தான் முதல்ல வந்து தொடக்க கல்வியை அவர் தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இவருடைய குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. இங்கு எல் பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சேர்கிறார். அப்போ இவங்க எப்போ சார் குடிபெயர்றாங்க மும்பைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு குடிபெயர்ந்ததுக்கு பிறகு எல் பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில் அவர் சேர்றார், படிக்கிறாரு. சரிங்களா? இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை சில காரணங்களால் அவரால் படிக்க முடியாமல் போகிறது. சரிங்களா? அடுத்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு நமது பள்ளி படிப்பை முடித்தார். பிறகு பரோடா மன்னருடைய சரிங்களா? சாயாஜி ராவ் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் படித்து இளங்கலை பட்டத்தை பெற்றார். அப்போ எந்த மன்னருடைய ஹெல்ப்போட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இளங்கலை பட்டம் முடித்தார் என்று எக்ஸாம்பிள் கேட்குறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவருடைய பேர் வந்து பாருங்க சார், சாயாஜி ராவ். சாயாஜி ராவ் அவருடைய பரோடா மன்னர், அவருடைய ஹெல்ப்பின் காரணமாக தான் அவர் படிக்கிறார். அதுக்கடுத்து அவருடைய ஹெல்ப்பின் காரணமாக என்ன பண்றாங்க, உயர்கல்வியை கற்க அமெரிக்கா சென்றார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவருடைய அந்த மன்னருடைய ஹெல்ப்பின் காரணமாக என்ன பண்றாரு, அவர் அமெரிக்கா போறாரு. அமெரிக்கா போயிட்டு வந்து நிறைய மேற்படிப்புகளை அவர் படிக்க ஆரம்பிக்கிறார். பார்க்கலாம். அடுத்து கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார். அப்போ பாருங்க சார், இவர் பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகம் எல்லாமே கொலம்பியா பல்கலைக்கழகம், அமெரிக்கா, அதாவது சவுத் அமெரிக்காவில் சொல்லுவாங்க, அந்த பல்கலைக்கழகத்தில் எல்லாத்தையும் பள்ளி பள்ளி முடித்தார். எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடித்தார். அடுத்து உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்பாங்க எக்ஸாமில். உயர்கல்விக்காகவே முதல் முதல்ல சேர்ந்தது யாருன்னா நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் தான். ஸோ அடுத்து வந்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பண்டைய கால இந் பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெறுகிறார். அப்போது இந்த புக் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் செல்கிறார். சில பொருளாதார படிப்புக்காக லண்டன் போறார். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும், இருபத்தி ஒண்ணுல முதுநிலை அறிவியல் பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனை எனும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டமும் பெற்றார். ரொம்ப முக்கியமான அந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த இருபத்தி மூன்று இயர் ரொம்ப முக்கியம், ரூபாய் பற்றிய பிரச்சனை. சரிங்களா? இந்த புத்தகத்தை வச்சு என்ன பண்ணிருப்பாங்க, இங்க ரிசர்வ் பேங்கை உருவாக்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரிசர்வ் பேங்க் உருவாக்கப்பட்ட என்பது இந்த புத்தகத்தினுடைய ஐடியாலஜி வச்சு தான் உருவாக்கியிருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆராய்ச்சிக்காக கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்றார். அதே ஆண்டில் சட்டப்படைப்பில் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றார். அதே வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு என்ன பண்ணியிருக்காரு, சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். அப்போ இவர் அமெரிக்கா போயும் படிச்சிருக்காரு, லண்டனும் போயும் படிச்சிருக்கார், ஓகேங்களா, பிரிட்டனும் போய் படிச்சிருக்கார். அடுத்து வேற என்னென்ன விஷயங்கள் இவர் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காரு பார்க்கலாம். அவருடைய கல்வி முறை என்பது இதான் சார் சொல்லணும் நம்ம. அவருடைய கல்வி முறை என்பது அவர் வந்து வெளிநாடு போய் நிறைய கல்விகள் கற்றிருக்காரு. சரிங்களா? அவருடைய குடும்ப வாழ்க்கையில் என்பது அவருக்கு வந்து பார்த்தோன்னா சார் அவருக்கு மேரேஜ்லாம் ஆயிருக்கும். அவங்களுக்கு பார்த்தா பேரண்ட்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து குழந்தைகளும் பிறந்திருக்கும். அந்த குழந்தைகள் வந்து பார்த்தா நோய்வாய்ப்பட்டு இருந்திருக்கும். அந்த மனைவியை மாற என்பது தான் அவர்களை வந்து பார்த்தோன்னா அந்த விஷயத்தை அம்பேத்கருக்கு சொல்றதுக்கு கூட மறைச்சிருப்பாங்க. என்ன விஷயம்னா அவருடைய படிப்பு என்பது பாதிக்கப்படுமா அந்த ஒரு அச்சத்தின் காரணமாக என்ன பண்ணுவார்னா அந்த அம்மா வந்து அந்த அவர்கிட்ட சொல்லவே சொல்லுவார். சரிங்களா? அப்புறம் கடைசியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் படிப்புகள் முடிச்சு திருப்பியும் இந்தியாவுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குழந்தைகளே அவருக்கு இருக்கார். சரி, அப்போ பெற்று அவருக்கு வந்து குழந்தைகள் இருந்தது. தன்னுடைய மனைவி என்ன சொல்லுறாங்க பாருங்க, என்ன சொல்றாங்க பாருங்க, தன்னுடைய கணவனுடைய படிப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திசை மாறி போயிடும், இல்லை குடும்ப சூழ்நிலைக்காக மீண்டும் அவருக்கு வந்துருவார், அவர் நல்லா படிக்கணுன்றதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்து பார்க்கலாம் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற ஒரு அமைப்பை நிறுவுறாரு. இப்போ இவர் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தாரும் கூட இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆரம்ப கால கல்வி முறைகள் என்பது நிறைய சமூக தீமைகள் கொடுமைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்திருக்கார். அவருடைய பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உயர் ஜாதி மக்கள் இருக்கக்கூடிய இருக்காங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு பை போட்டு தான் உட்காந்து பார்த்தீங்கன்னா அவர் படிப்பார். இது மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. அதனால அவர் படிச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு மேற்கத்திய அறிவுகள் எல்லாமே படித்த பிறகு அங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வை முன்னேற்ற வேண்டும். சரி, அவங்களுடைய வந்து வாழ்க்கையில் சம உரிமை வாங்கி தர வேண்டும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சமத்துவமா அவங்களை எல்லாருமே நடத்துறாங்களா கவர்மெண்ட், அவங்களுக்கு உரிமைகளை வாங்கி தர வேண்டும். பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு நிறைய கோரிக்கை வைக்கிறார். அதுக்காக நிறைய அமைப்புகள் ஆரம்பிக்கிறார். அதுல முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை, ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஒடுக்கப்பட்ட பாரதம் எனும் இதழையும் தொடங்குகிறார், பத்திரிகையும் தொடங்குகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சார் இயர்ஸ் ரொம்ப முக்கியம். அவர் தொடங்கப்பட்ட அந்த பாரதம், ஒடுக்கப்பட்ட பாரதம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, அந்த சங்கம் என்பது பேரவை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இயர்ஸ் வந்து தெளிவாக கேட்பாங்க, நல்லா படிச்சுட்டு போவாங்க. சரி, இது வந்து நம்ம தமிழ் புக்லையும் இருக்கு சார் இந்த விஷயங்கள். இருந்தாலும் நீ என்ன பண்ண போறீங்கன்னா அம்பேத்கர் பத்தி பார்த்தா தமிழ்ல இருந்து சிலபஸை தூக்கிட்டாங்க, சரிங்களா? இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம ஐஎன் நம்மள வந்து அம்பேத்கர் பத்தி இருக்கு, சரிங்களா? அப்போ கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் நடக்குது சார். அது வந்து பார்த்தீங்கன்னா மகத் போராட்டம் சொல்லுவாங்க, மகத் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகத் சத்தியாகிரகம் என்பது சார் அந்த மகத் எங்கப்பா இருக்கு அப்படின்னு கேட்பாங்க எக்ஸாம்பிள். ராய்காட். அது ராய்காட் என்றால் என்னன்னா பம்பாய்க்கு பக்கத்துல இருக்கு. பம்பாய் மாகாணத்துல வந்து ராய்காட் இந்த இடத்துல வந்து மகத் என்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய ஊரணிகள் மற்றும் கிணறுகள், ஊரணிகள் மற்றும் கிணறுகள் கூட தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு தர வேண்டிய அடிப்படை உரிமையை கூட தர முடியவில்லை. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிணற்றுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை அணி அணிய முடியாத சில அதை வந்து அதை அருந்த முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ அந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது வந்து அம்பேத்கர் அவர்கள் அந்த மக்களுக்கு வந்து அடிப்படை உரிமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் அது கூட கொடுக்க முடியலையே கவர்மெண்ட் ஆளுநர்கள், அந்த ஒரு சத்தியாகிரகம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த சத்தியாகிரகம் என்பதுதான் மகத் சத்தியாகிரகம், சரிங்களா? மகத் சத்தியாகிரகம். அதனுடைய இயர் வந்து கேட்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அதனுடைய நூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாவ்தர் தலை சத்தியாகிரகம், சாவ்தர் தலை சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மகத் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மறக்கவே கூடாது, சரிங்களா? அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஊரணியிலே கூட சரிங்களா தண்ணி அருந்தது கூட உரிமை இல்லாத அளவுக்கு தற்போ அப்போது வந்து பார்த்தீங்கன்னா வர்ணாசிரம கொள்கை என்பது மிக கடுமையாக ஃபாலோ செய்யப்பட்டது. அதனால்தான் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள் எல்லாருமே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சம உரிமைக்காக நிறைய விஷயங்கள் பாடுபட்டாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கிறார் சார், பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு சங்கம். இந்த சங்கத்தை ஆரம்பித்து கோவிலில் நுழைவு போராட்டம் கூட நடத்திருப்பாருங்க பாருங்க. சமாஜ் சபா சங்கம், சமாஜ் சமாஜ் சபா சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாசிக் கோவில் நுழைவு போராட்டம் தொடங்கப்பட்டது. நாசிக் எங்க சார்? மகாராஷ்டிரா தான் இருக்கு. அந்த கோயிலுக்கு கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, சரிங்களா? இங்க பெரியார் அவர்கள் கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நடத்தியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேயே. சரிங்களா? அங்க இருக்கக்கூடிய அந்த சுற்று பாதையில கூட வந்து பார்த்தா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் செல்ல முடியாதுன்ற போராட்டம் நடந்திருக்கும். அப்போ அவங்க எல்லாருமே வந்து ஒரு இது பண்ண திருவனந்தாம்பூர் திருவிதாங்கூரனுடைய அரசாங்கம் வந்து இந்த மாதிரி கொடுமைகள் பண்ணியிருப்பாங்க. அங்கே போய் போராட்டம் பண்ணி பெரியார் அவர்கள் ஜெயிச்சிருப்பார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாசிக்கில் ஒரு போராட்டம் நடக்குது. அங்கே வந்து கோயிலுக்குள்ள வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அவருடைய சுற்று வரக்கூடிய திருவுள்ள கூட அனுமதி கிடையாது, இல்லை கோவில் நுழைவது கூட அனுமதி இல்லாமல் இருந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து போரிட்டு அதில் வெற்றி பெற்றவர். இதே மாதிரி தான் வந்து பார்த்தா சார் நம்முடைய காந்தியடிகளுக்கும் நடந்திருக்கும். சரிங்களா? காந்தியடிகள் தமிழ்நாடு வரும்போது குற்றாலத்தில் அந்த விஷயம் நடந்திருக்கும். குற்றாலத்தில் வந்து நீர்வீழ்ச்சியில் குளிக்க குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கே கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயிலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மக்கள் வந்து அந்த கோயிலுக்குள் செல்ல அனுமதி கிடையாது. அப்போ அந்த குற்றால நீர்வீழ்ச்சி பக்கத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அது மாதிரிலாம் காந்தியடிகளுக்கு கூட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவர் போயிருக்க மாட்டார். முதல்ல வரும்போது விசிட் பண்ணும்போது திருப்பி எப்படி சார் போயிருப்பாரு, நீங்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள நீங்கள் விட்டா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அது வந்து காந்தியடிகளுடைய ஒரு கொள்கை. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாடுபட்டவர் இந்தியான்னா அம்பேத்கர் அவர்கள், ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பர் முதலாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. தமிழகத்தை சேர்ந்த இரட்டைமலை சீனிவாசன் இவர் கலந்து கொண்டார் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்க பாருங்க, மூன்று வட்டமேசை மாநாடுகள் நடந்திருக்கும். சரிங்களா? மூன்று வட்டமேசை மாநாடுகள் நடந்திருக்கும். முதல் வட்டமேசை மாநாடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ரெண்டாவது முப்பத்தி ஒன்று, மூணாவது முப்பத்தி ரெண்டு. இந்த மூன்று வட்டமேசை மாநாடுகளும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கலந்து கொள்வார். சில ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல அம்பேத்கரோட சேர்ந்து கலந்து கொண்டவர் யாருங்க? புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டார். இரட்டைமலை சீனிவாசன் நம்முடைய தாத்தா அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் சொல்லுவாங்க. திராவிட மகாஜன சபையை உருவாக்கியிருப்பார். இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, சரிங்களா? நம்ம யூனிட் எயிட்ல படிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் அவரோட சேர்ந்து கலந்து கொண்டார். மூன்று வட்டமேசை மாநாடுகளையும் கலந்து கொண்டவர் யாரும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். ஆனா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் ஐஎன்சியினுடைய தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு அவர்கள் எல்லாருமே ஜெயிலில் இருப்பாங்க. அதனால அவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது வட்டமேசை மாநாட்டில் பங்கு பெற்றிருக்க மாட்டாங்க. சரி, இரண்டாவது வட்டமேசை மாநாடு கலந்துக்கு போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று காந்தி இர்வின் ஒப்பந்தம் போடப்பட்டு காந்திக்கும் இர்வின் பிரபு அப்போ வைஸ்ராயர் ரெண்டுமே போடப்பட்டு சரி ஐஎன்சி தலைவர்கள்லாம் என்ன பண்ணலாம், அடுத்த மீட்டிங்ல போய் கலந்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தான் ஐஎன்சி தலைவர்களே பங்கு பெறுவார்கள். சரிங்களா? சார் அடுத்து பார்க்கலாம் சார். இவர் மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே சார், கலந்து கொண்டார் தான் அவர். சரிங்களா? கலந்து கொண்டார், இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சார் அடுத்த விஷயம் நம்ம பார்க்கலாம். சார் அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலில் காந்தி அம்பேத்கர் பூனா ஒப்பந்தம் வந்து கையெழுத்திடப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார் அது. சரிங்களா? பூனா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. காந்திக்கு அம்பேத்கர் ஏற்பட்ட ஒரு உடன்படிக்கை தான். என்ன சார் விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று இந்த முதல் சார் ரெண்டாவது ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல என்ன பண்ண அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி தொகுதிகள் கேட்டிருப்பார். சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் எதிர்த்திருப்பார். சரிங்களா? உடனே என்ன சார் நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இங்கிலாந்துடைய பிரதமராக இருக்கக்கூடிய ராம்சே மெக்டொனால்டு ராம்சே மெக்டொனால்டு இங்கிலாந்து பிரதமர் இங்கிலாந்து பிரதமர் ராம்சே மெக்டோவல் என்ன பண்ணிப்பார்னா வகுப்புவார பிரதிநிதித்துவம் கொடுத்துருப்பார். சரிங்களா? அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு எழுபத்தி ஓரு இடங்கள் கொடுத்திருப்பார் தனி தொகுதிகளாக. சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி எழுபத்தி ஒரு தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக. இதெல்லாம் காந்தியடிகள் என்ன பண்ணா இது மாதிரி கொடுத்து வந்து பார்த்தா தனி தொகுதிகள் நம்மளுக்கு வேணான்றதுக்காக என்ன பண்ணுவார்னா எரவோடா சிறை, எரவோடா எரவோடா சிறையில் என்ன பண்ணுவார் காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொள்வார். இது எங்க இருக்குன்னா பூனால் இருக்கு. சரிங்களா? அதாவது சாகும் வரை உண்ணாவிரதம் சொல்லிடுவார். உடனே என்ன பண்ணுவார்னா அம்பேத்கர் அவர்கள் எரவோடா சிறைக்கு போவார். சரிங்களா? எரவோடா சிறைக்கு போயிட்டு சார் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஒரு இந்தியா லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேசிய தலைவராக இருக்க, நீ வந்து இந்த மாதிரி சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டா உனக்கு எதனா உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டால் அது அம்பேத்கர் மீது தான் சேரும் என்ற ஒரு அச்சம் அவருக்குள்ள ஏற்படுகிறது. சரிங்களா? அதனால என்ன பண்றாருன்னா கா அம்பேத்கர் அவர்கள் ஒரு சமாதானமான பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இருந்தாலும் காந்தியடிகள் அந்த பக்கம் ஒரு விஷயம் பேசுறாரு. உங்களுக்கு எழுபத்தி ஒரு சீட் தானே கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு வந்து நூத்தி நாற்பத்தி எட்டு சீட் நான் தரேன். உங்களுக்கு எழுபத்தொன்னு தான் கொடுத்தாங்க, நான் நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு நான் தரேன். நீ என்ன பண்ணனா அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் இது மாதிரிலாம் நீங்க பேசாதீங்க. சரிங்களா? இது மேல வந்து தனி தொகுதிகள் கேட்காதீங்க. அது மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பேசுறார். அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில பூனா ஒப்பந்தமே போடப்பட்டது. சார் இங்க வந்து காந்தியுடைய கொள்கை என்பது வேறு, அம்பேத்கருடைய கொள்கை என்பது வேறு. ஓகேங்களா? அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை என்பது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சம உரிமை அங்கீகாரம் தர பெற வேண்டும், அரசியல் உரிமை காக்கப்பட வேண்டும் தான் அவருடைய நோக்கமாக இருந்தது. சரிங்களா? அதுக்கடுத்து தான் விடுதலை என்பதை அவர் யோசிச்சார். ஆனா வந்து காந்தியடிகள்லாம் யோசிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லிம்களும் பிரி பிளவுபட்டிருக்கார்கள். ஏன்னா முஸ்லீம்கள் தனியா வந்து பார்த்தோம்னா ஜின்னா தலைமையில தனிநாடு கோரிக்கையை வந்து விரும்பிட்டு இருக்காங்க. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த இந்துக்களுக்குள்ளேயே வந்து பார்த்தோம்னா நீங்க தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படி பிற சமுதாயம் சொல்லிட்டு இன்னும் பிரி பிரிவினை ஏற்படும்ன்ற ஒரு அச்சம் அவருக்குள்ள ஏற்படுறதுனால தான் அவர் வந்து பார்த்தோம்னா இது மாதிரி அவர் யோசிக்கிறார். ஒரு சாதகமாக தான் இருந்தது. இந்த விஷயங்கள் பாருங்க, எழுபத்தி ஒரு தொகுதிகளுக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் கொடுத்தாரு. கடைசியில் என்ன பண்ணாங்க, எரோடா இல்லை பூனா ஒப்பந்தம் ட்ரீட்டி போட்டுட்டு கடைசியில் முடிஞ்சு போச்சு. சரி, இந்த பூனா ஒப்பந்தத்தில் சைன் பண்ணவங்களா யாருப்பா அப்படின்னு கேட்பாங்க. சார் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எம் சி ராஜா அவர்கள், எம் சி ராஜா அவர்கள், இரட்டைமலை சீனிவாசன் அவர்களாக இருந்திருப்பாங்க. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய காந்தியடிகள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத், மதன் மோகன் மாளவியா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி, இவங்க எல்லாமே அந்த சைடு இருப்பாங்க. ரெண்டு பேருமே சைன் பண்ணி நம்ம பூனா ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கும். இது ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக் நாயக் என்ற ஒரு பத்திரிகையை அவர் தொடங்குறார். மூக் நாயக், இந்த மூக் நாயக் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகை. சரிங்களா? மூக் நாயக் வாய் பேச முடியாதனுடைய ஒரு தலைவரி தான் பத்திரிகை. அதனுடைய பத்திரிகை பேர் என்னது? மூக் நாயக் என்ற பத்திரிகை தொடங்கிய யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? யார் தொடங்குது? அம்பேத்கர் அவர்கள் தொடங்கினார். அடுத்து ஒரு அமைப்பை சபையை தொடங்குறார் சார். அங்க பாருங்க, பரிஸ்கிரித் ஹிடாகரணி. சரிங்களா? பரிஸ்கிரித் ஹிடாகரணி. சரிங்களா? ஹிடாகரணி என்ற ஒரு வந்து சபையை தொடங்கினாரு. இது தனித்து விடப்பட்டவர்களுடைய நலனுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. தனித்து விடப்பட்டவர்கள்லாம் யாரு? தலித்துக்காக சொல்றாங்க அவங்க. சரிங்களா? அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வர்ணாசிரம கொள்கையின்படி மிகவும் தனித்து விடப்பட்டவர்களாக சொல்லப்படுது. அதனால அவங்களுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. சரிங்களா? யார் உருவாக்குனான்னு கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து பாருங்க, சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்குகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு கட்சி சார், சுதந்திர தொழிலாளர் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தொடங்கிய தேர்தலில் போட்டுகிறார். அவர் வெற்றி பெற்றவுடன் அவருடன் கட்சி வேட்பாளர்கள் பதினைந்து பேரும் வெற்றி பெறுகிறார்கள். பதினஞ்சு பேரும் வெற்றி பெறாங்க. ஏன்னா எலெக்ஷன் என்பது இந்தியன் கவர்மெண்ட் ஆக்ட், சில இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு படி முப்பத்தி ஏழுல வந்து சட்டம் இது நடந்திருக்கும் தேர்தல். அந்த தேர்தலில் பங்கு பெற்று அவர் வந்து போட்டி போட்ட வேட்பாளர்கள் எல்லாருமே வெற்றி பெற்றிருப்பாங்க. அவருடைய கட்சி பேர் என்னது? சுதந்திர தொழிலாளர் கட்சி. ரொம்ப முக்கியமான ஒரு கட்சி. ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பாருங்க, ஒரு அமைப்பு வந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பு. சரிங்களா, ரொம்ப முக்கியமானது. பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பு வந்து உருவாக்குறாரு. பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உருவாக்குகிறார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே பாதுகாப்புத்துறை ஆலோசனை குழுவுடைய உறுப்பினராகவும் அவர் வந்து பார்த்தோன்னா பணிபுரிகிறார். அந்த விஷயங்கள்லாம் போச்சுங்க. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள் நம்ம சொல்லும்போது அவருடைய டிராப்டிங் கமிட்டி, அதாவது வரைவு குழு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, வரைவு குழு என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கர் தலைமையில் உட்பட அம்பேத்கர் அவர் உட்பட ஏழு பேர் கொண்ட ஒரு அரசமைப்பு சட்ட வரைவு குழு என்பது உருவாக்கப்பட்டது. இந்த வரைவு குழு என்பது எப்ப சார் உருவாக்குனாங்க? ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பது நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் உருவாக்குறாங்க. இவர் தான் வந்து பார்த்தா கான்ஸ்டியூஷன் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருந்தாருன்னா நம்முடைய அம்பேத்கர் அவர்கள். அதனால தான் என்ன சொல்றாங்க, அரசியலமைப்பினுடைய தந்தை என்றே சொல்றாங்க. ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த விஷயங்கள் பார்க்கும்போது நம்மளுக்கு இவர் கடைசி காலகட்டங்களில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்துவா பிறந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தா கூட அவர் கடைசியில மதமாற்றம் மேற்கொள்கிறார். இந்தியா என்பது ஒரு செக்குலரிசம் நாடு. எந்த மனிதர்களும் எந்த மக்களும் சரிங்களா அவருக்கு விருப்பப்பட்ட மதத்தை தேர்வு செய்ய உரிமை என்பது அவருக்கு இருக்கு. சரிங்களா, அது மாதிரி வந்து இவரும் பாருங்க, இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவிகளுடைய கருத்தரங்களில் கலந்து கொண்டு அவர் உலக பௌத்த சமய மாநாடுகளும் கலந்து கொண்டார். அதே அவர் என்ன பண்றாரு, பௌத்த மதத்துக்கு மாறார். இலங்கைக்கு போறாரு, பௌத்த மதத்துக்கு மாறார். இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலில் நாக்பூரில், நாக்பூர் எங்கப்பா இருக்கு, மகாராஷ்டிரா சைடு தான், அங்கேயே லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் எங்க இருக்கும்போது வந்து புத்த சமயத்தில் இணைந்து கொண்டார் கூட கேட்காங்க. சரி, நாக்பூர்ல இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலுன்றது மறக்கூடாது. ஓகேங்களா, அவருடைய கடைசி காலகட்டம் புத்த மதம் தான். அவர் எழுதிய புத்தகங்கள் பாருங்க. அவர் எழுதிய புத்தரும் அவருடைய தம்மமும், புத்தரும் அவருடைய தம்மமும் எனும் புத்தகம் அவரது மறைவுக்கு பின்னர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் வெளியிடப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா, அவருடைய புத்தகம் வந்து கேட்பாங்க. அவர் மறைவுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க புத்தரும் அவருடைய தம்பமும். ஓகேங்களா. ஸோ அடுத்து இவருக்கு பாரத் ரத்னா விருதும் கொடுக்கப்படுகிறது. இந்தியாவினுடைய மிக உயரிய விருதாக இருக்கக்கூடிய பாரத் ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொடுக்கப்படுகிறது. சரிங்களா, தொண்ணூறு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பஞ்சாயத்து ராஜுக்கும் காந்திக்கும் என்ன சார் விஷயம்? நல்ல அருமையான ஒரு விஷயங்கள். சரிங்களா, அங்க பார்க்கும்போது அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு, காந்தியடிகள் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சரிங்களா, நம்மளுடைய கிராம பஞ்சாயத்து அப்படின்னு சொன்னாவே ஆர்டிகல் வந்து நாற்பதுன்னு சொல்லுவோம்.
சரிங்களா? ஆர்டிகல் நாற்பது. இந்த ஆர்டிகல் எங்க சார் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசு நெறிமுறை கோட்பாடுகள். சரிங்களா? அதுல பகுதி ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடு இருக்கும். அதுல நாற்பதாவது ஆர்டிகல் இருக்கு. இந்த நாற்பதாவது ஆர்டிகல் வந்து அம்பேத்கர் அவர்கள் எழுதினாரா? இல்ல. ஏன் எழுதல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமங்கள் என்பது இந்தியாவினுடைய முதுகெலும்புன்னு சொன்னவர்கள் காந்தியடிகள். சரிங்களா? ஆனால் கிராமம் தான் அந்த ஜாதியினுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா அம்பேத்கர் அவர்கள். அவர் சொன்னதுக்கான கோரிக்கைகள் வந்து நியாயமானதான்னு பாருங்க, கரெக்டான விஷயம் தாங்க பாருங்க. அம்பேத்கருடைய கருத்துப்படி கிராமம் என்பது வகுப்புவாதம், ஜாதி அமைப்பு போன்ற கொடுமையான யதார்த்தத்தை கொண்டுள்ளது அப்படின்னு கொடுக்குறாரு. சரி, இப்போ ஒரு கிராம தலைவருக்கான ஒரு எலெக்ஷன் நடக்குது, நம்ம எடுத்துப்போம். ஒரு ஒரு கிராமத்தில் நூறு பேர் இருக்காங்க. சரிங்களா? நூறு பேர் இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை ஜாதி மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களோ இல்லை மிகவும் பிற்படுத்தப்பட்ட யாருன்னு எடுத்துங்க, ஒரு பெரும்பான்மை ஜாதி மக்கள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு பேர் இருக்காங்க. சரிங்களா? அதுல தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேர் இருக்காங்க. சரிங்களா? ஓகேங்களா? அப்போ ஒரு அங்க அந்த இடத்துல ஒரு கிராம தலைவருக்கான ஒரு போஸ்டிங் வந்து இது பண்றாங்க, எலெக்ஷன் நடத்துறாங்க. அதுல யார் சார் வின் பண்ணுவாங்க? இந்த எழுநூறு பேர் இருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மை ஜாதி தான் வின் பண்ணும். அப்போ முந்நூறு பேர் இருக்கக்கூடிய அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்க மக்கள் வின் பண்ணுவாங்களா? வின் பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்க வகுப்பு வாதம் என்பது தலை தூக்கப்படும். ஜாதி அமைப்பு என்பது ரொம்ப கொடுமையா இருக்கும். இப்போ கூட சார் நம்முடைய வட இந்தியா, வட தமிழகம் சரி, தென் தமிழகம் சரி, இந்தியாவிலே எடுத்துட்டா கூட நிறைய நீங்களே பார்ப்பீங்க, எல்லா இடத்துலையுமே கேண்டிடேட் வேட்பாளர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை பார்த்து தான் இது பண்றாங்க. சில எங்க பெரும்பான்மை ஜாதி யாரு இருக்காங்களோ அவங்கள வந்து தலை இது பண்ணலாம், எம்எல்ஏவா நிற்க வைக்கலாம், இல்லை எம்பியா நிற்க வைக்கலாம், இல்லை பணபலம் படத்தில் நிற்க வைக்கிறாங்க இப்போ இந்த காலகட்டத்தில். ஆனா முன்னொரு காலத்துல என்ன பண்ணாங்க, ஜாதி மதத்தை பார்த்தா நிற்க வச்சாங்களே. அது மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்போ அவர் என்ன சொல்றாரு பாருங்க, கிராமம் தான் ஜாதியினுடைய ஒரு இதுவாக சொல்ற பிறப்பிடம் சொல்றாரு. ஓகே, வகுப்புவாதம் அங்கதான் தலை தூக்கப்படும். அப்போ இங்க ஒடுக்கப்பட்ட மக்களாக முந்நூறு மக்களுக்கு எந்த உரிமைகளும் கிடைக்காது, அவங்க எந்த ஒரு தலைவருக்கும் வந்து ஆக முடியாது, அவங்க எந்த ஒரு அதிகாரத்திலையும் போக முடியாது. இப்போ கூட வந்து ரீசெண்டா நிறைய நீங்க தமிழ்நாட்டுல நியூஸ்லாம் பார்ப்பீங்க, ஒரு அருந்ததி சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிராம தலைவராக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனா அந்த கிராம தலைவருடைய சீட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா ஒண்ணு கூட உட்கார வைக்கல. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுல எஜுகேஷன் லெவலில் மாநிலமாக பெருசா இருந்தா கூட இது மாதிரி கொடுமைகள் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதனாலதான் அம்பேத்கர் அவர்கள் அப்பயே அந்த மாதிரி விஷயம் நாற்பதாவது ஆர்டிகல் அவர் எழுதல. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். இதனால் சிறுபான்மையினர் இதனால் சிறுபான்மையினர் புறக்கணிக்கப்படும் நிலை உருவாகும். கரெக்டா? சிறுபான்மையினர் அங்க புறக்கணிக்கப்படுவார்கள். ஆனால் சிறப்பான ஆனால் சிறப்பான உள்ளாட்சி அரசாங்கத்தின் மூலமாக மட்டுமே மக்கள் அதிகாரம் செலுத்த முடியும் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்தறிய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயங்கள் பாருங்க. வகையில் காந்தி தனது சமூக அரசியல் முன்னெடுப்புகளை மேற்கொண்டார். அப்போ காந்தியினுடைய கொள்கை என்பது வேறு. சரிங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா அதிகார பகிர்வு என்பது வேறுன்றார். சார் இந்த விஷயத்தை பாருங்க, காந்தியுடைய கொள்கை பாருங்க சார். சிறப்பான உள்ளாட்சி அரசாங்கத்தின் மூலம் மட்டுமே மக்கள் அதிகாரம் செலுத்த முடியும் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்தறியும் வகையில் காந்தி தனது சமூக அரசியல் முன்னெடுப்புகளை மேற்கொண்டார். ஆனா காந்தியுடைய கொள்கை என்பது உள்ளாட்சி அமைப்புகள் பலப்படுத்த வேண்டும், அதிகார பகிர்வு என்பது வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை. ஆனால் அங்க இருக்கக்கூடிய கிராமத்துல ஜாதியினுடைய இது கொடுமைகள் அதிகமா இருக்கிறது வந்து அம்பேத்கருடைய வாதமா இருக்கு. சரிங்களா?
சார் அடுத்து அம்பேத்கருடைய கருத்துப்படி ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து இங்க பாருங்க. கிராமங்கள் என்பது அறியாமை மற்றும் வகுப்புவாதத்தினுடைய இருப்பிடம் என்பதை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சரிங்களா? இப்பதான் சார் நம்ம எஜுகேஷன் லெவலில் வந்து கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு இருக்கோம். நீங்க வந்து இந்தியா சுதந்திரம் அடையும் போது அந்த காலகட்டத்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாதி கொடுமைகள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், நிறைய மூவிஸ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க சார். அதெல்லாம் உண்மையான விஷயங்கள் தான், நிறைய உண்மையான விஷயங்கள். சில வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய திருச்சி சில விஷயங்கள் சொல்லியிருக்கலாம், அதுக்குள்ள போவேனா. இருந்தாலும் கிராமங்கள் என்பது அறியாமை மற்றும் வகுப்புவாதத்தினுடைய இருப்பிடம் என்று சொன்னவர் யாருன்னா அம்பேத்கர் அவர்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, கிராமங்களில் உள்ள ஆதிக்கமும் செல்வாக்கும் கொண்ட சமுதாயங்கள் தங்களுடைய ஏகபோகத்தை நிலைநாட்டி கொண்டு இதர சமூகங்களுக்கு குரல் இல்லாமல் செய்கிறார்கள் என்று சொல்றார். அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகங்கள் அல்லது செல்வ செல்வாக்கு பெற்ற சமூகங்கள் அவங்க தான் என்ன பண்றாங்க, தன்னுடைய கோரிக்கையெல்லாம் அவங்க நிறைவேற்றிட்டாங்களாம். அவங்களோட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யல் என்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து பார்த்தோன்னா அம்பேத்கருடைய வாதம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்ட வாதங்கள். ஆனா இப்ப இருக்கா நிலைமை மாறி இருக்கலாம், இல்ல நிலைமை மாறாமல் கூட சில ஊர்கள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். இதனுடைய விளைவாக அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட அரசமைப்பில் பஞ்சாயத்து ராஜ் என்ற சொல்லே கூட குறிப்பிடப்படவில்லை. அப்போ நாற்பதாவது ஆர்டிகிளை அம்பேத்கர் அவர்கள் எழுதினாரா? அவர் எழுதவே இல்லை சார். சரிங்களா? அவருடைய வாதங்கள் எப்படி இருக்கு பாருங்க. அவருடைய வாதம் என்பது அவர் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஒருவருக்கு அந்த வாதங்கள் என்பது எல்லாமே கரெக்டாக தான் தோணும், கரெக்டான ஒரு விஷயங்கள் தான். சரிங்களா? முதல்ல உரிமைகளை கொடு. சரிங்களா? உரிமைகளை நீ கொடுத்தா அவன் படிச்சு என்ன பண்ணுவான், அவன் முன்னேறி அவனுடைய சமுதாயத்தை அவன் முன்னேற்ற போறான். அதான் அவருடைய வாதமா இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆனால் இந்திய அரசு அமைப்பு சட்டம் நம்மளுடைய நாலு அரசு கொள்கை வழிகாட்டு நெறிகள் எனும் பிரிவில் இல்ல சொன்ன விஷயம் தான் உருவாக்கப்பட இருக்கு. நான்காவது பிரிவுல கிராம பஞ்சாயத்து இருக்கு, பகுதி நாலு. சரிங்களா? அரசு கொள்கை வழிகாட்டு நெறிமுறையில இது இருக்கு. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா மாநில சட்டமன்றங்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இப்போ நம்ம உள்ளாட்சி எலெக்ஷன் நடத்துறதோ நடத்தாம போறதோ இதெல்லாம் யாருடைய பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துடைய பொறுப்பு தான். சரிங்களா? நீங்க போன எடப்பாடி எலெக்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க, எடப்பாடியுடைய ஆட்சி காலத்திலேயே ஒரு சில இடத்துல உள்ளாட்சி எலெக்ஷன் நடத்தவே இல்லை அவர். சரிங்களா? அது வந்து அவருடைய உரிமைகள். சரிங்களா? அப்போ மாநில அரசாங்கத்துக்கு தான் அந்த உரிமையே இருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கும்போது அவருடைய புத்தகங்கள் சார், ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அவருடைய புத்தகங்கள்லாம் கேட்பாங்க, பார்க்கலாம் சார். முதல்ல அவருடைய புத்தகம் என்பது பழங்கால இந்திய வர்த்தகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்ட படிப்பிற்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு ஆய்வு கட்டுரை, ஒரு பழங்கால ஒரு இது. சரிங்களா? புத்தகம் இது ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில். அடுத்து இந்தியாவினுடைய தேசிய பங்கீடு பற்றிய வரலாறு மற்றும் பகுப்பாய்வு ஆ- ஆய்வறிக்கை, முனைவர் பட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு ஆய்வு கட்டுரை. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. இந்த புத்தகங்கள்லாம் கேட்பாங்க சார், கொஞ்சம் நல்லா நோட் பண்ணுங்க. அடுத்து பிரிட்டிஷ் இந்தியாவில் மாகாண நிதிகளினுடைய மதிப்பீடு, மாகாண நிதிகளுடைய மதிப்பீடு, ஏகாதிபத்தியனுடைய நிதிகள் பரவலாக்கம் பற்றிய ஒரு கட்டுரை, ஒரு ஆய்வு பண்றாங்க. சரிங்களா? அடுத்து பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய மாகாண நிதி பரவலாக்கம் பரவலாக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எம்எஸ்சி பட்டத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்து ரூபாயுடைய பிரச்சனைகள் முதலே பார்த்தோம். ரூபாயும் பிரச்சனைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு லண்டன்ல பொருளாதார வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி டிஎஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டம் வழங்கியது. அடுத்து இந்தியாவில் குறைந்த நில உடைமை மற்றும் தீர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதுறார். குறைந்த நில உடைமை மற்றும் தீர்வுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வெளியான இந்த கட்டுரை ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஒரு எழுதி அந்த இதுவெல்லாம் கேட்பாங்க சார், கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு போங்க சார். அடுத்து இந்தியாவினுடைய ஜாதிகள் சார், இது கேட்பாங்க சார், ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க இந்த விஷயத்தை. இந்தியாவினுடைய ஜாதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, இந்தியாவினுடைய ஜாதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு சரிங்களா? ஆராய்ச்சி கட்டுரைகள். இந்த கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா பின்னர் அரிய இந்திய புத்தகம் என்ற தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிக்கப்பட்டது. என்ன சார் பண்றாங்க? அரிய இந்திய புத்தகம், இந்திய ஜாதிகள் என்ற புத்தகத்தை அரிய இந்திய புத்தகம் சொல்லிட்டு பதிப்பிச்சிருக்காங்க. அது அவருடைய புன்மொழிகள் சார், அவருடைய வசனங்கள் பாருங்க. அந்த வசனங்கள் கேள்விப்பட்டுக்கலாம் நீங்க, சரிங்களா? கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், சரிங்களா? கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய மீட்டிங்ல நிறைய இடத்துல பேசியிருப்பார். இல்லை புரட்சி பாரதம், சரி, அந்த கட்சியில கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வசனங்கள் ரொம்ப முக்கியமானது. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வசனம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை கற்றுக்கொள்ள கொடுக்கும் மதமே நான் விரும்புவது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான் எந்த மதத்தையும் விரும்பவில்லை. எந்த மதம்னு என்ன சொல்றாரு? இந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ எதையும் அவர் சொல்லலை, பொதுவாக ஸ்பெசிஃபிக் பண்ணி சொல்லலை. அவர் என்ன சொல்றாரு, எந்த மதமானது நம்மளுக்கு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் கொடுக்குதோ அந்த மதத்தை நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இருந்தாலும் அவர் வந்து இந்துவாக பிறந்து கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்த மதத்தை தழுவியவர் தான் அவர். கடைசி காலகட்டத்தில் புத்த மதத்தை தழுவி கொண்டு அவர் இறந்து போயிட்டார். சரிங்களா? டிசம்பர் ஆறு, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அவர் இறந்து போயிருப்பார். அவருக்கு இந்தியாவுடைய மிக உயரிய விருதாக இருக்கக்கூடிய பாரத ரத்னா விருது கூட கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா சார்? டாக்டர் பி ஆர் அம்பேத்கருடைய பற்றியான தகவல்களை வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? இவரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் கொஸ்டின் பண்ணுவாங்க சார். கொஸ்டின் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்குமே ஒரு கொஸ்டின் பேப்பர்லாம் அடுத்த கொஸ்டின் பேப்பர்லையாவது அந்த அம்பேத்கர் பற்றி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால இந்த வீடியோஸ் வந்து பார்த்தா கரெக்டாக அந்த தெளிவான விஷயங்கள் நோட் பண்ணுங்க. சாம்பியன் டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற டெஸ்ட்டுக்கு இதில் இருக்கக்கூடிய வினாக்கள், சரிங்களா, இதில் வந்து சில நோட்ஸில் வந்து இருக்கக்கூடிய வினாக்களும் வரலாம். இல்லை அதை தானே டிஎன்பிஎஸ்சி வேறு எதனா கேட்டிருந்தா கூட அதை பற்றியான விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணிங்க. சரிங்க சார். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.